ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நொங்கு வச்சுருக்கோம் பாருங்கள். நொங்கு வந்து இந்த வெயில் சீசனுக்கு அவ்வளோ வந்து மருத்துவ குணம் கொண்டது. இந்த நொங்கு தண்ணியை எடுத்து உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா வேக்கூர்லாம் இருக்காது. இந்த சீசன் வந்து நொங்கு சீசன், கிடைக்கிறப்ப வாங்கி நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியது.
இப்போ நொங்கை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இது நல்லா இளம் பட்டை, இதை உரிக்க வேண்டியதில்லை. இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இந்த நொங்கு பட்டையில். இப்போ இவங்களையும் நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், எல்லா நொங்கும் போட்டாச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன், நம்ம ஒரு இந்த கரண்டி ஆட்டி ஒரு கரண்டி, நான் தேவைப்படுறவங்க கல்கண்டு கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜீனியை கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். தண்ணி வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் கூட ஊற்றி நம்ம அடிக்கலாம். ஆனால் நான் வந்து தண்ணி தான் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்குவோம், ஜூஸ் ஆக்கிக்கிறோம். இப்போ நல்லா அரைப்பட்டாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சிருக்கோம் நொங்கு ஜூஸ்க்கு. இப்போ நம்ம ஜூஸ் டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம வடிகட்ட தேவையில்லை, ஏன்னா நம்மளுக்கு வந்து நொங்குங்கிறதுனால நல்லாவே இருக்கும். அதனால் வடிகட்ட தேவையில்லை. நம்மளுக்கு பாருங்கள், நொங்கு ஜூஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு அந்த நொங்குல இருக்க தண்ணியை எடுத்து நம்ம தடவிக்கிட்டால் கூட வேக்கூர்லாம் குணமாகும், நல்லாவும் இருக்கும், உடம்புல தேய்ச்சிக்கலாம்.